ஸ்ரீ ஆஞ்சநேயர் கவசம் ராமபக்தரான அனுமன் துன்பம் பயம் ஆபத்துக்களை போக்கக்கூடியவர் கடுமையான துன்பம் பயம் அடிக்கடி விபத்துக்களில் சிக்குபவர்கள் ஆஞ்சநேயருக்குரிய கவசத்தை தினமும் துதித்து வந்தால் அது அவர்களை கவசம் போல் இருந்து காக்கும் சிற்கும் துன்பங்கள் ஓடிவிடுவதுடன் இனி எந்த துன்பமும் நன்மை நெருங்காமல் காத்திடும் அனுமன் கவசம் அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்ற நெஞ்சினில் வரும் பலம் வஞ்சனை தீட்டும் வாயுவின் மகனால் வல்வினை தீரும் நிஜம் சிரஞ்சீவி அனுமன் என் சிரசினை காக்க ஸ்ரீராமபக் சீர் சடை காக்க நெறி மேவி நின்றவனின் நெற்றியை காக்க பூவியனில் நீண்டவனின் புருவங்கள் காக்க இமயத்தில் மையத்தில் நிற்பவனின் இமைகளை காக்க சமயத்தில் வந்தென்னை சடுதியாய் காக்க வீரத்தின் வீரன் என் விழிகளை காக்க வீசிடும் காட்டூன் என் விழி மூடி காக்க நாரண பிரியன் என் நாசியை காக்க காரண பொருளேயின் காக்க முழு ஞானம் கொண்டவன் என் மூக்கினை காக்க முன் நின்ற வானரன் வாயினை காக்க வெட்டிலை பிரியன் என் வெட்டியை காக்க பற்றியே வந்த பற்றுடன் காக்க பல் நலம் கொண்டவன் என் பற்களை காக்க நல் மனம் கொண்டவன் என் நாவினை காக்க நாடியே வந்தவன் என் நாடியை காக்க தேடியே வந்தென்னை தேவனை காக்க கரிமலை கடந்தவன் என் கன்னங்கள் காக்க கடுகதியில் வந்தின் கழுத்தினை காக்க கிலையின் வாசனின் கை கால்கள் காக்க கதிரோளியாய் வந்து கருணையை காக்க நல்லன செய்பவன் என் நகங்களை காக்க அல்லன தீர்ப்பவன் என் நகம் தன்னை காக்க நெடுமினியானவன் என்ஜினை காக்க சுடுாய் வந்து சூட்சமம் காக்க இடு கண் களைபவன் என் இடுப்பினை காக்க இரு கண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க தோளமை கொண்டவன் என் தோள்களை காக்க தோன்றிய புகழவன் என் தோலினை காக்க குரங்கின தலைவன் என் குறியினை காக்க குருவாகி வந்து என் குருதியை காக்க திசை எல்லாம் தீரிந்தவன் என் தசையினை காக்க விசை என பாய்ந்து என் செவிகளை காக்க நடுவாகி நின்று என் முதுகினை காக்க நவின்றிடும் தேவன் என் நரம்புகள் காக்க வாசலையொப்பட வண்ணமி புவனமி காக்க இளமையும் முதுமையும் இனியவ காக்க இரவிலும் பகலிலும் என்றும் நீ காக்க உலகத்தின் நாயகன் என் உயிரினை காக்க கலகத்தில் இருந்த கதி தந்து காக்க நிலையற்ற வாழ்வினில் நிமலனர் காக்க சிலையற்றிருந்தென்னை சீலனர் காக்க ராமனின் பக்தன் என் நிதயத்தை காக்க பிரீவன் தோழன் என் சுவாசத்தை காக்க உடலுள்ளம் என்று மீ உறுதியாய் காக்க கடல் தாண்டி வந்தவன் என் கூடல் களை காக்க வளமிக்க வாழ்வினை வளத்துடன் காக்க வாழையடி வாழ யாய் காக்க இம்மை என்னாலும் உன் காக்க இம்மையிலும் மரும ஈடிலா காக்க நோய் நொடிகள் வராமல் நொடியினில் காக்க தாய்மடியில் தவழ்ந்தே என் காக்க நவகோளின் தோசங்கள் நீக்கி நீ காக்க தவ கோலம் கொண்டவன் தரணியை காக்க தீராத நோய்களை தீர்த்து நீ காக்க வாராத செல்வங்கள் வந்திட காக்க உறவுகள் காக்க பாராளும் மன்னர்கள் நட்பு கொள் காக்க பஞ்ச பூதங்கள் என்னை பகை காது காக்க வஞ்சங்கள் இல்லாது மனம் தன்னை காக்க பில்லி பேய் சூன்யங்கள் அணு காது காக்க பிள்ளை என்ற அன்பாய் பிரியமாய் காக்க அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க இரக்க மறு மாந்தர்கள் பகையின்றி காக்க சீரை சென்று வாடாமல் சீருடன் காக்க மறையெல்லாம் போற்றும் போற்று முன் பொன்னடிகள் காக்க இல்லாமை நீக்கி என்னை இறைவாணி காக்க நில்லாத பசி என்னை அண்டாது காக்க கடன் தொல்லை தீர்த்தென்னை கருணையே காக்க கலியுக கொடுமைகள் களிந்திட காக்க கருமங்கள் செய்வதை காக்கெய் வருந்தாமல் என்னை மேன்மையை காக்க புலத்திலும் நிலத்திலும் புகழனார் காக்க தலத்திலே வந்து குந்தனையனை காக்க கொடுவிசந்துக்கள் கொட்டாது காக்க கொடுமை கொள் நுண்ணுயிர் வாட்டாது காக்க வானமும் வையமும் வள்ளம் பெற காக்க தானமும் தர்மமும் தளைந்திட காக்க நல்லோர்கள் உறவுகள் நலிவின்றி காக்க வல்லோரும் என்னை கண்டு வணங்கிட காக்க கனவிலும் நனவிலும் கருத்துடன் காக்க நினைவுகள் நீங்காது நிலை பெற காக்க மானத்தில் பங்கங்கள் நீராது காக்க ஊனத்தில் துவண்டிங்கு வாடாது காக்க நீளாயுள் நிறை செல்வம் தந்தினை காக்க வால் கொண்ட மணியினால் வந்தென்னை காக்க மரணத்தின் வாசலில் மாறுதி காக்க சரணத்தை தந்தென்னை மரணத்தில் காக்க பிறவி பிணியதை தீர்த்து காக்க பிறவாமை தந்தென்னை பிரியாமல் காக்க முனிவரும் தேவரும் என கருள் செய்ய பனி தரும் திங்களின் மூலனி காக்க இனிவரும் காலங்கள் திட காக்க பிணி வருந்தாமல் என் துணிவினை காக்க பாட்கனி பாட்க பாவங்கள் போக்க தீர்க்கனி தீர்க்க தீவினைகள் தீர்க்க நீ வார்க்க உண் அருளினை வார்க்க காக்கனி காக்க உன்கதி தந்து காக்க காக்கனி காக்க உன் கதி தந்து காக்க ஆஞ்சநேயனை காக்க வாயுதேவனி காக்க வீர அனுமானே காக்க ராம பக்தனே காக்க ஸ்ரீராம பக்தனே காக்க காக்க அஞ்சனை மைந்தனே பக்தனே ஸ்ரீ ஆஞ்சனேயா உந்தாள் சரணம்